ஹாய் ஆல், இன்றைக்கி சூப்பரான ரெண்டு Order making video தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு order பார்த்திங்கன்னா special order, kids order. Kids ஆர்டரில் என்னென்ன ஐட்டம் பார்த்திங்கன்னா ரெண்டு Kundan headband, four invisible chains, ரெண்டு ரிங்கு இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு headband டிசைன். இந்த ரெக்டாங்கிள் இந்த ஸ்கொயர் யூஸ் பண்ணி தான் வேணும்னு அவங்களே டிசைன் கலர் எல்லாமே செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. Kundan headband மட்டும் இல்லை, invisible chain கூட அந்த குட்டி பசங்க தான் வந்து எனக்கு இப்படி தான் வேணும்னு டிசைன் பண்ணி கேட்டாங்க. நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெக்டாங்கிளும் இந்த ஸ்கொயர் குந்தன் யூஸ் பண்ணி headband மேக் பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிள் டிசைன் தான், ஆனால் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப அழகாகவே இருந்தது. க்யூட் அண்ட் சிம்பிளாக இருந்தது. இப்போல்லாம் அந்த சின்ன பசங்க ரொம்ப அழகாக யோசித்து அழகாக டிசைன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு. அவங்க டிசைன் கூட ரொம்ப அழகாகவே இருக்குது. இது வந்து நம்ம பார்க்குறதுக்கு எனக்கு மேக் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக இருக்கேன்னு தோணுச்சு. ஆனால் வந்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாகவே இருந்தது. பாருங்கள், இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு order பண்ண பண்ண தான் நமக்கு நிறைய ஐடியாஸ் இன்னும் கிடைக்கும். நான் இந்த மாதிரி டிசைன் இது வரைக்கும் மேக் பண்ணதில்லை. பட் இது பண்ணதுக்கப்புறம் இன்னும் வந்து இதில் கலர் ஆப்ஷன்ஸ் போட்டு பண்ணலான்னு தோணுச்சு. சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போல்லாம் நிறைய குட்டி பசங்களுக்கு சிம்பிளாக வியர் பண்ணுறது தான் பிடிக்குது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் டிசைன்ஸ் தான் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களே டிசைன் பண்ணி கேட்கும்போது இன்னும் வந்து இவ்வளோ அழகாக செலக்ட் பண்ண தெரியுதா சின்ன பசங்களுக்கு அப்படின்லாம் யோசிக்க தோணுது. நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டு பசங்களும் இப்படி தானா? நல்லா செலக்ட் பண்ணுறாங்களா? ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், மற்றபடி ஹேர் அசசரிஸாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களே செலக்ட் பண்ணிக்கிறாங்களான்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, ஃபஸ்ட்டு டிசைன் நம்ம முடிக்க போகிறோம். headband இப்போ கம்ப்ளீட் ஆக போகுது. ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். இல்லை இதில் இந்த டிசைனில் என்ன கலர் ஆப்ஷன்ஸ் போட்டிருந்தா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோணுதுன்னு சொல்லுங்கள். ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்திங்கன்னா செராமிக் ஸ்கொயர் குந்தனும் ரவுண்ட் குந்தனும் யூஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. நாம் இந்த டிசைன் பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸில் வந்து பண்ணியிருந்தோம். அதை வச்சு தான் வந்து எனக்கு இதே மாதிரி headband வேணும்னு கேட்டிருந்தாங்க. கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ஒயிட் வித் க்ரீனில் கேட்டிருந்தாங்க. ஒயிட் வந்து square kundan, green colour round kundan. இதுவும் வந்து மேக் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து பேங்கிள் டிசைன் பண்ணியிருந்தேன். பட் அது அதே டிசைன் ஹெட்பேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும்னு எனக்கு இப்போ தான் ஐடியா கிடச்சிது. நீங்களும் ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த டிசைன் பார்த்திங்கன்னா மேட் குந்தன் யூஸ் பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுது. அதாவது ஸ்கொயருக்கு வந்து மேட் மேட் ஃபினிஷ் கொடுத்துட்டு ரவுண்டு வந்து கிளாஸ் ஃபினிஷ் கொடுத்தா ரொம்ப லுக்காக இருக்கும். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் நம்ம மேக் பண்ணிக்கலாம். பட் இந்த டிசைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா அந்த ரவுண்ட்ஸ் குந்தன் வைக்கிறோம்ல, அது வந்து கரெக்டாக அந்த ஹெட்பேண்ட்லேயே சீட் ஆகிற மாதிரி பண்ணணும். நம்ம யூஸ் பண்ணும்போது அது கழண்டு வந்துடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஹெட்பேண்டில் பிடிக்கிற மாதிரி வெளியில் சைடில் வராத மாதிரி நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணணும். பாருங்கள், ஃபுல்லாக மேக் பண்ணதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. உங்கள் வீட்டு குட்டி பசங்களுக்கும் இதே மாதிரி headband மேக் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சது மாதிரியே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். காம்போவாக கூட கொடுக்கலாம். நீங்கள் சேம் ஹெட்பேண்டும் பேங்கிள் கூட சேம் டிசைனில் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம invisible chain டிசைன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிசைன் பார்த்திங்கன்னா லோட்டஸ் பெண்டன்ட் போட்டு ஆன்டிக் பீட்ஸ் வச்சு கேட்டிருந்தாங்க. சிம்பிள் டிசைன் தான். லோட்டஸ் பெண்டன்ட் நம்மக்கிட்ட எப்போவுமே ரெடி ஸ்டாக்காகவே இருக்கும். ஏன்னா நம்ம பேச்சஸ் வந்து சேல் பண்ணுறோம் லோட்டஸ் டிசைன். வேறு ஏதாவது பென்டென்ட் உங்களுக்கு டிசைன்ஸ் வேணும்னா கூட நம்ம பேச்சஸாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். பேச்சஸ் மேக் பண்ணி கொடுக்குறோம். ஸோ லோட்டஸ் பெண்டன்ட் வந்து எப்போவுமே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்கும். அதில் லாரியல்ஸ் மட்டும் போட்டுட்டு நம்ம வந்து மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சென்டரில் பார்த்திங்கன்னா லோட்டஸ் பெண்டன்ட் மட்டும் போட்டுட்டு சைடில் வந்து ஆன்டிக் பீட்ஸும் ஃப்ளவர் கேப் போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிடுவோம். ரொம்ப க்யூட்டான டிசைன். நம்மக்கிட்ட invisible chain classes, kundan accessory, silk thread jewelleries making எல்லா கிளாஸஸுமே நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். ரெக்கார்டட் கிளாஸஸ் தான் கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கிளாஸஸ்க்காக மேக் பண்ணி ஒரு டென் டிசைன்ஸ் வந்து வச்சுருக்கேன். அதிலிருந்து அவங்க சூஸ் பண்ண டிசைன்ஸ் தான் இது. இந்த மாதிரி வேணும், இதே டிசைன் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம பண்ணிட்டோம். செகண்ட் டிசைன் பார்த்திங்கன்னா பெண்டன் வித்து பிந்தி பால்ஸ் போட்டு கேட்டிருந்தாங்க. ரெண்டு சைடும் பிந்தி பால்ஸ் வர மாதிரி. இதுவும் நம்ம மேக் பண்ணி வச்சுருந்த டிசைன் தான். சேம் இந்த ரெண்டுமே ஒரு சேஞ்சஸ் கூட இல்லாமல் அப்படியே வந்து கேட்டுட்டாங்க. invisible chain மேக் பண்ணி சேல் பண்ணணும், ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிளாஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். மேக் பண்ணுறது ரொம்ப ஈஸினாலும் மெட்டீரியல் நாலேஜ் வேணும். அப்புறம் வந்து என்னென்ன டிசைன்ஸ் பண்ணலான்னு ஒரு எதெல்லாம் வச்சு invisible chain மேக் பண்ணலாம் அப்படின்னு ஒரு நாலேஜ் வேணும். இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் டிசைன் பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு டிசைன், பேர்ல்ஸ் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். ஒரு இதில் பார்த்திங்கன்னா ஒயிட் வித் கோல்டு காம்போவில் பண்ண போகிறோம். இன்னொன்று வந்து white with black crystal use பண்ணி பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருந்தது. பட் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வேணும் அப்படின்னனால ஒன்று வந்து கோல்டு வித்து ஒயிட்டில் பண்ணியிருந்தோம், இன்னொன்று வந்து கோ ஒயிட் வித்து பிளாக்கில் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி சிம்பிள் டிசைன்லேருந்து நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு நம்ம கிளாஸில் கிடைக்கும். இதோட ஃபைனல் அவுட்புட்லாம் நம்ம லாஸ்ட்டில் மொத்தமாக பார்க்கலாம். இது குட்டி பசங்களுக்கு பண்ணதுனால லென்த்து வந்து கம்மியாக தான் இருக்கும். பெரியவங்களுக்கும் போது இன்னும் வந்து லென்த் அதிகமாக வரும். இதில் எல்லா டிசைனுமே வந்து பெரியவங்களுக்கும் பண்ணிக்கலாம், குட்டி பசங்களுக்கும் பண்ணிக்கலாம். ரிங் வந்து ரொம்ப சிம்பிள் தான், அதனால் நான் ரிங் மேக்கிங் போடலை. நெக்ஸ்ட் order பார்த்திங்கன்னா நம்மளோட சிக்னேச்சர் ப்ராடக்ட்னே சொல்லலாம், Lotus petal center clip. நிறைய என்கொயரிஸ், நிறைய ஆர்டர்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கும் கோல்டும் கேட்டிருந்தாங்க, ரெண்டு கிளிப்பு நான் மேக் பண்ணிட்டேன். இது நிறைய வீடியோ போட்டதுனால நான் உங்களுக்கு மேக்கிங் வீடியோ இதில் காமிக்கலை. இந்த order பார்த்திங்கன்னா பொன்னமராவதியிலேருந்து வந்தது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கிளிப்பு வந்து என்கொயர் பண்ணிவிட்டு எனக்கு ரெண்டு கிளிப்பு வேணும், இல்லை ஒரு கிளிப்பு வேணும், ஆனால் எனக்கு கொரியர் சார்ஜ் போகுதே, அதனால நான் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு கூட சொன்னாங்க. சரி, நம்ம இன்னும் கொஞ்ச நாளில் வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணோன்னே கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒரு ஆஃபர் போட போகிறோம். பிளான் பண்ணியாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் கூட சொல்லலாம் என்ன ஆஃபர் போடலான்னு ஐடியா கொடுங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி என்ன முடியுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா நாமளும் வந்து ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸ் மேக் பண்ணி சேல் பண்ணுறோம். பெரிய ஆஃபராக வந்து எதிர்பார்க்க முடியாது. இப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்துட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன ஆஃபராக இப்போ கொடுக்கலாம். கொஞ்சம் நல்லா ரீச் ஆனதுக்கப்புறம் நல்லாவே பண்ணலாம். கண்டிப்பாக வந்து எனக்கு ஐடியா கொடுங்க என்னென்ன ஆஃபர் கொடுக்கலான்னு. அதில் வந்து பெஸ்ட்டாக எது வந்து முடியுமோ அதை நம்ம பண்ணலாம். ரீசெல்லிங் ஆர்டர்ஸ் கூட நம்ம எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ரீசெல்லர்ஸ் யாராவது பார்த்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பட் ரீசெல்லர்ஸ் வந்து பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபினிஷிங் பாருங்கள், ஒர்க் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் நீங்கள் வேறு யார்கிட்டையாவது வாங்கி சேல் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டையும் இதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. நான் இதே தான் வாங்குகிறேன், நான் இவ்வளோ சீப்பாக வாங்குகிறேன் அப்படின்னா டிசைன்ஸ் வித்தியாசம் இருக்கும், ஃபினிஷிங் இருக்கும், குவாலிட்டி இருக்கும். உங்களுக்கே பார்த்தோன்னே தெரியும் அது அந்த ப்ராடக்ட்டுக்கும் இந்த ப்ராடக்ட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, மெட்டீரியல்ஸ் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் ரேட்டு வந்து கேளுங்க.
ரெண்டுமே வந்து உங்களுக்கு குந்தன் ப்ராடக்ட், குந்தன் கிளிப்பாக தான் இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும் டிசைன்ஸ் அது வேறு இது வேறு. ஸ்டோன்ஸ் அங்கே கம்மியாக யூஸ் பண்ணியிருக்காங்க, இங்கே அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வருமே தவிர, நானும் வந்து குந்தன் கிளிப் தான் வாங்குகிறேன், அங்கே நான் இவ்வளோ சீப்பாக வாங்குகிறேன், உங்ககிட்ட இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு டக்குன்னு சொல்லிடாதீங்க ப்ளீஸ். இது ஒரு ரிக்வஸ்ட்டாகவே கேட்குறோம். ஏன்னா நாங்களும் உட்காந்து மேக் பண்ணி உங்களுக்கு குவாலிட்டியாக கொடுக்கணுங்கிறதுக்காக தான் பண்ணுறோம். ஜஸ்ட்டு நீங்கள் ஃபோட்டோ கேட்குறீங்கள, கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு இது வந்து ப்ரொசீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த டிசைனில் நம்ம நியூ கலர்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ நம்ம ஃபைனல் பார்த்துடலாமா? இது வந்து order ஃப்ரம் பொன்னமராவதி, ரெண்டு lotus petal center clip, pink and gold. Next பார்த்திங்கன்னா order ஃப்ரம் கன்னியாகுமரி, ரெண்டு Kundan headband, ரெண்டு டிசைன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு ரிங்கு கிளிப் ஸ்டோன் யூஸ் பண்ணி தான் கேட்டிருந்தாங்க. இது வந்து அட்ஜஸ்டபிள் தான், அதனால் பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், குட்டி பசங்களுக்கும் நம்ம போட்டுக்கலாம். டூ இன் ஒன்னாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்று வாங்கி வச்சு கூட அம்மாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பொண்ணும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். நம்ம சென்டர் கிளிப் வந்து இதில் மேக் பண்ணியிருந்தோம், சேம் கிளிப் ஸ்டோன் யூஸ் பண்ணி அதே தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் invisible chains பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து இந்த பிந்தி பால்ஸ் யூஸ் பண்ணி மேக் பண்ணது. செகண்ட் டைப் பார்த்திங்கன்னா லோட்டஸ் பெண்டன்ட் வச்சு பண்ணது. தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஒயிட் வித்து கோல்டு காம்போவில் பண்ணது, பேர்ல்ஸ் யூஸ் பண்ணி. ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா ஒயிட் வித்து பிளாக், பிளாக் வந்து கிறிஸ்டல் யூஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா கண்டிப்பாக வந்து எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு Whatsapp பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கிளாஸஸ் வேணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.